ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நரேஷ்குமார். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர்றது மாதிரி இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டிங்கன்னா பல்லடம் டு தாராபுரம் பைபாஸ்லேருந்து கரெக்டாக ஒரு 4-3 கிலோமீட்டர் வந்தால் போதுங்க. உங்களுக்கு ஒரு 50 சென்ட் கம்மியான விலையில் ஸ்கொயர் ஷேப்பில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பூமி பார்த்தாலே தெரியும், பூமி சுற்றி ஃபென்சிங் போட்டு வச்சுருக்குறாங்க. பூமி பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு கிட்டத்தட்ட ஒரே ஸ்கொயராக வரக்கூடிய பூமி. அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா மண் செம்மண் பூமிங்க. பக்கத்துலேயே தோப்பு தான் போட்டிருக்கிறாங்க. நீங்கள் வாங்கி சின்ன ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் இந்த பூமி உங்களுக்கு சூட் ஆகும். அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா பூமி வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. இப்படி போய் அப்படி வந்து அப்படி வருதுங்க. ஏரியா எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துட்டிங்கன்னா 50 சென்ட் இருக்குதுங்க. எக்ஸாக்ட் லொக்கேஷன் வேணும்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். டோட்டலாக எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா 20 லட்சம் தான் சொல்கிறாங்க. 50 சென்ட் 20 லட்சத்துக்கு எங்கேயுமே கிடையாதுங்க. நீங்கள் யாரும் இந்த பூமியை மிஸ் பண்ணிடாதீங்க. பிடிச்சிருந்தா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. Thank you.